ஒரு நல்ல ஒரு நிகழ்வுக்கு வருகை தந்ததில் உள்ளபடியே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சி ஒரு அதிமுக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சியாக அமைந்திருக்கின்றன. நான் இந்த மேடையில் மருத்துவர்களிடத்தில் டாக்டர்கிட்ட பேசும்போது சொன்னேன், வேறு எங்கேயுமே இதற்கான முயற்சி எடுக்கல, முதல்ல கோயம்புத்தூரில் எடுத்த முயற்சி பாராட்டுக்குரியது. அந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய மாநகரத்தினுடைய காவல் ஆணையர் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய வணக்கத்திற்குரிய மாநகராட்சியினுடைய மேயர் அவர்களுக்கும், மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்களுக்கும், நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நிகழ்ச்சிக்கு அடித்தளமிட்டிருக்கக்கூடிய கிருஷ்ணா கல்விக் குழுமத்தினுடைய தலைவர் திருமதி மலர்வழி மேடம் அவர்களுக்கும், இந்த அமைப்பை உயிர் அமைப்பை சார்ந்திருக்கொண்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு பேசுகின்ற பொழுது சகோதரர் ஸ்ரீ சந்தோஷ் அவர்கள் பல்வேறு கருத்துக்களை எடுத்து முன்வைத்தார்கள். இன்னும் பல கருத்துக்களை அவர் உள்வைத்திருக்கின்றார். ஒவ்வொருவரும் இதில் எடுத்திருக்கக்கூடிய முயற்சி என்பது எத்தனை அமைப்புகள் இருந்தாலும் அதில் எத்தனை வகையான நிர்வாகத்தின் கீழ் பணியாற்றினாலும் ஒரு உயிரை காக்கக்கூடிய ஒரு மகத்தான பணியை உயிர் அமைப்பு முன்னெடுத்திருக்கிறது என்றால் மிகப்பெரிய ஒரு பாராட்டுக்குரிய இந்த நிகழ்விலே அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் முதலில் என்னுடைய நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன், பாராட்டை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்னை தலைமைச் செயலகத்தில் மாண்பு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட அந்த பயணம் இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய வெற்றியை நாம் என்று நிறைவு செய்கிறோம் என்று சொன்னால் ஒரு விபத்தில்லாத கோவையை உருவாக்குற அந்த நாள்தான் இந்த பயணத்தினுடைய வெற்றி திருநாளாக அமையும். அரசும் உயிர் அமைப்பும் இணைந்து இந்த வெற்றியை நாம் நிறைவேற்றிட முடியும் என்று நினைத்தால் சற்று கடினம். பொதுமக்களும் இதில் இணைந்து அவர்களுடைய முழு ஒத்துழைப்பையும் வழங்கினால் மட்டுமே நாம் முழு வெற்றியை இந்த தொடக்கத்தின் மூலமாக அடைந்திட முடியும். எனவே தொடர்ந்து அரசு ஆண்டுதோறும் சாலை பாதுகாப்பு வார விழா கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அரசின் சார்பில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக அரசு நிதிகளை ஒதுக்கி பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகின்றன. இருந்தாலும் கூட நம்முடைய டாக்டர் சார் அவர்கள் சொன்ன மாதிரி விபத்துக்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. கல்வியினுடைய தலைநகராக கோவை சிறந்து விளங்குகிறது, மருத்துவத்தினுடைய தலைநகராக கோவை சிறந்து விளங்குகிறது.
தொழில்துறையினுடைய தலைநகராக கோவை சிறந்து விளங்குகிறது. எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கக்கூடிய கோவையில் விபத்திலும் சென்னைக்கு அடுத்த இடத்தில் கோவை இருக்கிறது என்பது உள்ளபடியே நாம் யோசிக்க வேண்டிய, சிந்திக்க வேண்டிய, கவனத்திலே கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பிரச்சனையாக கூட நாம் அதிலே கையிலே எடுத்து அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு துறைகள் வாரியாக என்னென்ன செய்திட வேண்டும், அதிலும் குறிப்பாக இந்த விபத்து ஏற்பட்டு முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அந்த விபத்தால் பாதிக்கப்படக்கூடியவர்களை காப்பாற்றிட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்ற ஒரு மகத்தான திட்டத்தை மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வைத்து இன்று அதில் நூற்றுக்கணக்கான உயிர்கள், ஆயிரக்கணக்கான உயிர்கள் காப்பாற்றப்பட்டு அவர்கள் இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கின்றார்கள். உயிரமைப்பை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு ஒரு உறுதியை இந்த நேரத்தில் உங்களிடத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அரசின் சார்பிலும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் எங்களின் சார்பிலும் நிச்சயமாக உங்களோடு கரம் கோர்த்து நாம் எடுத்திருக்கக்கூடிய, இன்று தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பயணத்தை விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்கக்கூடிய வகையில், விபத்தில்லா கோவையை உருவாக்கக்கூடிய வகையில் ஒரு வெற்றி பயணமாக தொடங்கி முன்னெடுத்து வெற்றி அடைவோம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, சாலை விதிகளை மதிப்போம், விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்குவோம், சாலை விதிகளை மதிப்போம், விபத்தில்லா கோவையை உருவாக்குவோம் என்ற உறுதியோடு இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற அனைவருக்கும் நன்றியை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, உயிர் அமைப்பினுடைய இந்த தொடக்கம் என்பது இன்னும் பல படிகளை கடந்து மாவட்ட ஆட்சியரும் மாநகர காவல் ஆணையரும் மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்களும் உயிரமைப்பினுடைய நிர்வாகிகளும் எடுத்திருக்கக்கூடிய இந்த பணிகளை இன்னும் மக்களிடத்திலே முழுமையாக கொண்டு சென்று கோவையை மாற்றி காட்டிடுவோம் என்ற உறுதியை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.